வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோ ஒரு ரகசியமான வீடியோ. ஆனால் ஒவ்வொரு ஆணும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயத்தை பற்றி தான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதாவது தினமும் ஒரு ஏலக்காய் சாப்பிட்றீங்களா, இல்லைன்னா ஏலக்காயை நீங்கள் மசாலான்னு மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? ஆனால் உண்மையில் ஏலக்காய் சாப்பிட்டா ஹார்ஸ் பவர் மாதிரியான ஒரு சக்தி வருமா? இது நம்பிக்கையா இல்லை இது அறிவியலா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏலக்காய் இந்தியாவின் பழமையான ஒரு மூலிகை. இது சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், யுனானி உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ முறைகள்லையும் இது பயன்படுத்திட்டு வர்றாங்க. இதில் உள்ள அரோமாட்டிக் எண்ணெய்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மாதவிடாய் மற்றும் ஆண்கள் ஹார்மோன்களை சீராக்கிறதுக்கு இது முக்கிய பங்களிக்குது. ஏலக்காய் ஆண்களுக்கு தரக்கூடிய நன்மைகள் என்னங்கிறத பார்க்கலாம். ஹார்மோன்களை இது சமநிலைப்படுத்தி கட்டுப்படுத்துறதுக்கு உதவும். முக்கியமாக டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோனை இயற்கையாக ஊக்குவிக்கிறதுக்கு இது உதவியாகுது. ஆண்களுடைய ஆண்மையை மேம்படுத்துறதுக்கு இது உதவி புரியும். மன அழுத்தம், மன அமைதி, ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ஆண்மை சக்தியில் வந்து இது முக்கிய பங்கு வகிக்குது. இந்த ஏலக்காய் இரத்த ஓட்டத்தை வந்து தூண்ட செய்யும். இதனால் உடலில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் சத்துக்கள் நன்றாக சென்று உறுப்பு செயல்பாடு மேம்படுகிறது. ஹார்ஸ் பவருங்கிறது பொதுவாக ஆண்களுடைய வலிமையையும் ஆண்மை கடமைகளை நிறைவேற்றும் சக்தி, சகிப்புத்தன்மை இதை எல்லாத்தையும் தாங்க குறிக்குது. ஏலக்காயில் உள்ள சில இயற்கை ரசாயனங்கள், அதாவது ஜினால், டெர்பினால் அசிட்டேட் ஆண்களின் சுறுசுறுப்பை வந்து தூண்டுறதுக்கு பயன்படுது. இரவின் சக்தியை, அதாவது நைட் டைம் ஸ்டாமினாவை வந்து கொடுக்கறதுக்கு இந்த ஏலக்காய் வந்து பயன்படுதுன்னு சொல்லி நம்ம அறிவியல் ஆராய்ச்சி கூறுது. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க, கார்டமன் எக்ஸ்ட்ராக்ட் மூலம் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் வந்து குறைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லைங்க, சில ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா கார்டமன் வந்து கான்ஸ்டிபேஷன் மூலம் டெஸ்டிகுலார் ஃபங்க்ஷனை மேம்படுத்தப்படுவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. மன அழுத்தம், உடல் பருமன், நட்பு உணர்வு குறைபாடு இது எல்லாமே ஆண்மை குறைவுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. அதனால் ஏலக்காய் இது எல்லாத்தையுமே சமநிலைப்படுத்த உதவி புரியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படியெல்லாம் உணவில் ஏலக்காயை சேர்க்கலாம்? அதாவது காலையில் வெறும் வயிற்றில் ஒரு ஏலக்காயை நன்றாக மென்று சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பாலை கொதிக்க வச்சு அதில் ஒரு ஏலக்காயை போட்டு நீங்கள் குடிக்கலாம். இல்லைன்னா சமைக்கும்போது உணவுகளில் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்து சமைக்கலாம். அதிக அளவில் வந்து எடுக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக ரெண்டு ஏலக்காய் மட்டும்தான் சாப்பிடணும்.
யாரெல்லாம் இந்த ஏலக்காயை வந்து தவிர்க்க வேண்டும் என்றால், சிறுநீரக பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கிறவங்க வெறும் வயிற்றுல சாப்பிட வேண்டாம். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட வேண்டாம். அப்படி சாப்பிடணும்னா மருத்துவர்களிடம் ஆலோசனை கேட்டு நீங்கள் சாப்பிடலாம். இந்த ஹார்ஸ் பவருக்காக சில ஆண்கள் சில மருந்து மாத்திரைகளை உட்கொண்டுட்டு வர்றாங்க. அதுக்கு பதிலாக இயற்கையான இயற்கை முறையில் உள்ள இந்த ஏலக்காயை நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் பயனடையுங்க. ஏலக்காய் ஒரு சின்ன மூலிகை தான், ஆனால் அதன் நன்மைகள் அற்புதமானவை. ஆண்களுக்கு இது ஒரு நம்ம வீட்டு இயற்கை டானிக் மாதிரி. ஹார்ஸ் பவருக்கு தேவையான சக்தி, உற்சாகம், இரத்த ஓட்டம், ஹார்மோன் சமநிலை இது எல்லாமே தரக்கூடியது. இயற்கையான வழிகளால் நம்ம உடலை மேம்படுத்துங்கள். மருந்துகள் இல்லாமல் பரிசுத்தமான வாழ்க்கையை வந்து பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.